கோவை விழாவின் ஒரு பகுதியாக ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் ஒருமை பயணம். கோயம்புத்தூர் விழாவின் முக்கிய நிகழ்வான ஒருமை பயணம் கோயம்புத்தூரில் உள்ள இருபத்தி நான்கிற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றி இருபது மாணவர்களை கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு வழிபாட்டு தலங்களுக்கு அழைத்து சென்று அனைத்து மதங்களையும் புரிந்து கொள்ளவும், மதங்களின் மீதான அவர்களின் மதிப்பை வளர்க்கவும், பல்வேறு மத நம்பிக்கைகளை உணரவும் கோயம்புத்தூர் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவர்கள் தங்களின் பயணத்தை காலை அருள்மிகு கோணியம்மன் கோவிலிலிருந்து தொடங்கினர். அதன் பின்னர் அவர்கள் செயின்ட் மைக்கேல் தேவாலயம், அதர் ஜமாத் மஸ்ஜித், குருத்வாரா சிங் சபா மற்றும் ஜைன் கோவில் ஆகிய வழிபாட்டு தலங்களை பார்வையிட்டனர். அந்தந்த மதங்களின் வழிபாட்டு தல பொறுப்பாளர்கள் மாணவர்களை வரவேற்று தங்களது மதம் கூறும் அடிப்படை போதனைகள் மற்றும் செய்திகள் குறித்து பகிர்ந்து கொண்டனர். இவ்வாறு மாணவர்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பொதுவாக செல்ல இயலாத இந்த இடங்களை பார்வையிடும் அரிய வாய்ப்பை பெற்றனர். இறுதியாக அவர்கள் அனைவரும் போத்தனூரில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடம் சென்றடைந்து நிறைவு விழாவில் கலந்து கொண்டனர். திரு விஜயராகவன் ஜி, தலைமை, இளைஞர் தலைமைத்துவ திட்டம், சாந்தி ஆசிரமம் மாணவர்களையும் பங்கேற்பாளர்களையும் வரவேற்றார். திரு பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், தலைவர், பாரதிய வித்யா பவன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு அனைத்து மதங்களும் வழங்கும் மதிப்புகளை மாணவர்கள் உணர உதவும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்காக கோயம்புத்தூர் விழா அணியை பாராட்டினார். டாக்டர் வினு ஆரம், தலைவர், சாந்தி ஆசிரமம் மற்றும் கோயம்புத்தூர் விழா பிரதிநிதிகள் நிகழ்வில் பங்கேற்றனர். ஒவ்வொரு பள்ளிகளிலிருந்து மாணவர் பிரதிநிதிகள் அவர்கள் பார்த்து கற்றவற்றை பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் அனுபவ பகிர்வு முடிந்ததும் மதசார்பற்ற ஒற்றுமை பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் அனைத்து மாணவர்களும்